மேடம், அப்படியே இருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அஸ்விதா. நான் வந்து திருநெல்வேலி தொகுதியில் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கணும்னு விருப்பப்படுறேன். நிற்க போகிறேன். நான் பிறந்தது வந்து கடையம், வளர்ந்தது வந்து முக்கூடல். காலேஜ் வந்து சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் காலேஜ், நல்லூர் ஆலங்குளத்தில் படிச்சிருக்கேன். என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் பீடி சுத்துற தொழிலில் ஈடுபடுறாங்க. நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு, சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் காலேஜ் தேர்ட் இயர் முடிச்சுட்டு, நான் வந்து டெல்லியில உள்ள யங் இந்தியா ஃபெலோஷிப் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு அசோகா யூனிவர்சிட்டியில் போய் படித்தேன். அது வந்து என்னோட வாழ்க்கையில வந்து கொஞ்சம் திருப்பு முனையா இருந்துச்சு. எப்படி கல்வி வந்து புது முறையா கத்துக் கொடுக்கலாம் அப்படின்னு அங்க போய் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு போதி ட்ரீ ஃபவுண்டேஷன், 14ஆம் ஆண்டு போதி ட்ரீ ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை திருநெல்வேலியில ரன் பண்ணிட்டு இருந்தேன். அதை வந்து 6 வருஷமா ரன் பண்ணிட்டு இருந்தேன். அது மூலமா முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு வாழ்க்கை திறன் கல்வி மற்றும் கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதை பத்தி அவங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த 6 வருஷம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அது மூலமா நான் Chief Minister State Youth Award இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அரசியல்ல வந்து ஈடுபாடு இருந்துச்சு. ஸோ வந்து அரசியல்ல பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஐபேக் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனோட ஒரு ஒரு வருஷம் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அதுல வந்து நான் ஈடுபட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்தியன் ஸ்கூல் ஆஃப் டெமோக்ரஸி, அதாவது டெல்லியில உள்ள குட் பொலிட்டிஷியன் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம்ல வந்து ஒரு வருஷம் ஈடுபட்டு, அது மூலமா வந்து கிராமப்புறத்துல இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்களுக்கு வந்து திறன் மேம்பாடு இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் வேர்ல்ட் பேங்க், உலக வங்கியில வந்து கன்சல்டன்டா ஒர்க் பண்ணிருக்கேன். அதுல வந்து Tamil Nadu Women Employment and Safety Programme அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1500 கோடி உள்ள ப்ராஜெக்டை வந்து அதுக்கான கன்சல்டன்டா நான் ஒர்க் பண்ணேன். கடந்த வருடம் வந்து லாஸ்ட் இயர் வந்து நான் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, அதாவது யூஎஸ்ல உள்ள ஹார்வர்ட் கெனடி ஸ்கூல்ல வந்து மாஸ்டர்ஸ் இன் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சிருக்கேன். பல வருஷமா எனக்கு வந்து அரசியல் மேல ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து இந்த 2026 எலெக்ஷன் வந்து சரியான தருணம் அப்படின்னு தோணுச்சு. என்ன மாதிரி பெண்கள், இளம் பெண்கள், படிச்ச பிள்ளைங்க வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பா இதை நான் பாக்குறேன். ஸோ அதனால உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் அதுக்கு தேவைன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து என்னன்னா எந்த கட்சி நான் வேல்யூஸ் அலைன் இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பிஜேபி சார்பா நிற்க மாட்டேன். ஸோ மத்த அதுக்கு ஆப்போசிட்ல உள்ள கட்சிகள்லாம் நான் வந்து பரிசீலனை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கான அப்ரோச்சும் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும், டிஎம்கே, டிவிகே போன்ற கட்சிகள் வந்து இருக்கு. ஸோ அதுக்கான அப்ரோச்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து கட்சிகள் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கலனாலும் கண்டிப்பா இதுல நிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் விருப்பமும் எனக்கு இருக்கு. காரணம் வந்து என்னன்னா, திருநெல்வேலியில நான் 6 வருஷம் போதி ட்ரீ ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்க போனாலும் நம்ம வந்து திருநெல்வேலி அப்படிங்கிற ஒரு உணர்வும் ஒரு பாசமும் அது மேல இருக்கு. பிளஸ் நான் போதி ட்ரீ ஃபவுண்டேஷன் ரன் பண்ண நிறைய குழந்தைகளோட இந்த தொகுதியில் நல்லா ஒர்க் பண்ணதுனால எனக்கு வந்து இந்த தொகுதி மேல உள்ள விருப்பம் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால இந்த தொகுதியை நான் சூஸ் பண்ணிருக்கேன். மொத்தம் வந்து எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து என்னோட ஃபோக்கஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு பிரச்சனைகளை நான் எடுத்து பண்ணணும் அப்படின்னு வச்சிருக்கேன் ஃபோக்கஸ்டா. ஒண்ணு வந்து விமன் சேஃப்டி. திருநெல்வேலி அதுல வந்து ரொம்ப கொஞ்சம் கீழே இருக்கு.
இண்டிகேட்டர்ஸ்ல எல்லாம். ஸோ வந்து இன்னொன்று வந்து நம்மளுக்கு வந்து பெண்கள் நிறைய வேலைக்கு வரணும், வெளி புறத்துக்கு வரணும், பப்ளிக் பிளேசஸ் வரணும் நம்ம நினைக்கிறோம். பட் அதுக்கு முக்கியமா அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப் பப்ளிக் பிளேசஸ் வேணும். ஸோ என்னோட முதல் வந்து நோக்கம் என்னவா இருக்கும், எப்படி வந்து நம்ம பப்ளிக் பிளேசஸ் சேஃப் பிளேசஸா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சில சிந்தனைகள் வந்து எனக்கு இருக்கு. ஹாட்ஸ்பாட்ஸ் ஐடென்டிஃபை பண்றது, அதுல உள்ள அவேர்னஸ் கிரியேட் பண்றது, அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து ஜாப்ஸ். ரொம்ப கிராமப்புறத்துல இருந்து பீடி சுத்துற அப்பா அம்மா கூட இருந்து படிச்சு, எங்க அக்கா வந்து 12க்கு அப்புறம் படிக்க முடியல. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு காலேஜ் வரைக்கும் படிச்சு, அதுக்கப்புறம் வாய்ப்புகள் நிறைய கிடைக்காததுனால எனக்கு வந்து அதை பத்தின ஒரு புரிதல் ரொம்ப இருக்கு. போதி ட்ரீ ஃபவுண்டேஷன் 6 வருஷமா நான் அதான் பண்ணேன். ஸோ ஜாப்ஸ் வந்து என்னோட மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். அதுல வந்து என்னன்னா ரெண்டு சைடுமே, ஒண்ணு இளைஞர்களையும் மாணவர்களையும் தயார்படுத்தணும், இன்னொன்னு வந்து ஜாப்ஸ் நம்ம கொண்டு வரதுக்கான சப்ளை சைடையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதை ரெண்டையும் வந்து ஜாப் பிரிட்ஜ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறது. இன்னொன்னு வந்து என்னன்னா மூணாவது வந்து சாதி ரீதியான நிறைய வன்முறைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து என்னோட நோக்கம் என்னன்னா மாணவர்களுக்கும் காலேஜ்ல உள்ள படிக்கிற பசங்களுக்கும் வந்து எப்படி நம்ம விழிப்புணர்வு, இப்போ வந்து உலகத்துல நிறைய இடத்துல பீஸ் பில்டிங் சொல்லிட்டு நிறைய பண்றாங்க. அப்கோர்ஸ் கவர்மெண்ட்டும் படுது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நல்ல ஃபோக்கஸ்டா அதை பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் நிறைய பிரச்சனைகள் ஃபோக்கஸ் பண்ணும். ஆனா இது மூணு என்னோட முதல் இதா இருக்கும்.